தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீண்ட நாளாச்சு ஒரு நல்ல படம் பார்த்து. ஏன்னா வணிக ரீதியான படங்களுக்கு மத்தியில் சில விவாதங்களை முன்வைத்து வரக்கூடிய சமூகம் சார்ந்த, வரலாறு சார்ந்த, அரசியல் சார்ந்த சில படங்களும் தமிழில் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இளம் இயக்குநர்கள் இப்போ சமீப காலமாக நல்ல படங்களை எடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம பாராட்டுக்குரியதாக இருக்கும். சின்ன சின்ன விமர்சனங்கள் இருந்தாலும் அப்படியான இயக்குநர்களை நாம் வந்து வரவேற்க வேண்டிய தேவை இருக்குது தமிழ் சினிமாவில். அப்படி வெளிவந்த படம் தான் யாத்திசை என்கிற ஒரு திரைப்படம். அண்மையில் அமேசான் ஓடிடி தளத்தில் அந்த படம் வந்து வெளிவந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே திரையரங்கத்தில் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற அந்த வணிக ரீதியான சிக்கலில் நிறைய பேர் வந்து அந்த படத்தை பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பாகுபலி 1, 2, பொன்னியின் செல்வன் 1, 2 இப்படிங்கிற படங்கள் வந்து வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. இதுக்கு என்னென்னா அவங்களுடைய ப்ரொடக்ஷன், அந்த தயாரிப்பு சார்ந்த விஷயம், கோடிக்கணக்கில் பணம் செலவு பண்ணி அதை வந்து விளம்பரப்படுத்துறது மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஆர்வத்தை. ஏன்னா பெரும்பாலும் என்னென்னா அது ஒரு ரொமான்டிசம், வரலாற்றை வேறு விதமாக புனைவாக்கி காட்டக்கூடியது. ஆனால் தேட்டரில் நிறைய பேர் வந்து விரும்பி போய் அந்த படத்தை பார்த்தாங்க. ஆனால் இந்த வணிக சூழலில் ஒரு படத்தை நாம் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதுதான் யாத்திசை என்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் தரணி ராஜேந்திரன். இவர் ஏற்கனவே 2018 ஞானச்செருக்கு அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்கிறார். நான் அந்த படம் இப்போ யாத்திசை வந்த பின்னாடி தான் தரணி ராஜேந்திரனை பற்றி நம்ம தேடி பார்க்குறோம். ஒரு நல்ல இளைஞர். அந்த ஞானச்செருக்கு படத்தை இனிமேல் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அந்த படம் வந்து திரைப்பட விழாக்களில் நிறைய விருதுகளை பெற்றதாக சொல்கிறாங்க. ரெண்டாவது படம் தான் இந்த யாத்திசை திரைப்படம். ஏன் இதிலிருந்து மாற்று, ஏன் யாத்திசை படத்தை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகாரம் அப்படிங்கிற ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு வடிவம் இருக்குது. இது ஒரு ஒரு பெரிய உரையாடலுக்கு கொண்டு வந்தது, வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அது இன்னும் நம்ம வந்து பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இந்த படத்துடைய மையமாக கொண்டு தரணி ராஜேந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த படத்துடைய மிக முக்கியமான மையமாக நம்ம பார்க்குறேன். ஏன்னா இது வந்து பாண்டியர் வரலாறை சொல்லுதா இல்லை பாண்டியருடைய பெருமையை சொல்லுதா அப்படிங்கிறத தாண்டி ஒரு பேரரசுங்கிற ஒரு ஒரு உடைமை சார்ந்த ஒரு பெரிய சமுதாயம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசனுடைய இச்சை, அதாவது விளிம்பு நிலை இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இனக்குழு, ஒரு எயினர் என்கிற ஒரு இனக்குழு இருக்கக்கூடிய ஒரு தலைவன், இந்த எயினர் இனக்குழுக்கும் இந்த பேரரசுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு, அதனுடைய எதிர்நிலை, இணைநிலை, இதெல்லாம் பேசுவதாக இந்த படம் வந்து நம்ம பார்க்குறோம். படத்தில் நல்ல ஒளிப்பதிவு, நல்ல கலை இயக்கம், ரொம்ப பிரம்மாண்டமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படங்களை விட, பாகுபலி, பொன்னியின் செல்வன் படங்களை விட குறைந்த பட்ஜெட்டில் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டதாக அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. நிறைய பேருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த படத்துடைய தொடங்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாத்திசை அப்படிங்கிறதுக்கு பொருள் எழுதுறாரு.
7ஆம் நூற்றாண்டுல கிபி 600ல இருந்து 700 வரைக்கும் ஆண்ட பாண்டிய மன்னருடைய அந்த வரலாறை வந்து நாங்கள் புனைவாக்கியிருக்கோம். இந்த புனைவு வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் வரலாற்று அறிஞர்களோட. ஏன்னா இதில் வந்து முனைவர் விக்டர் அவர்களுடையும் மாசோ விக்டருடையும் எழுத்தாளர் வெண்ணிலா, ஒரிசா பாலு அவங்க பேரெல்லாம் நன்றியில் போடுறார். அவங்ககிட்டலாம் வந்து கலந்துரையாடல் செஞ்சதாக இதில் வந்து அவர் காட்டுறாரு. யா என்பது தெற்குன்னு அர்த்தம், திசை, தெற்கு திசை, தென் திசை அப்படின்னு போடுறாரு. இது வந்து ஒரு புனைவு தான், இதில் துல்லியமான வரலாறை வந்து நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு படத்துடைய தொடக்கத்திலேயே வந்து தரணி ராஜேந்திரன் வந்து குறிப்பிட்டார். துல்லியமான வரலாறு கிடையாதுங்க, ஆனால் இருந்தாலும் வரலாற்றிலிருந்து சில தரவுகளை எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து இந்த படம் எடுத்தோம் அப்படின்னு. ரெண்டாவது இது வந்து பொறுப்பு துறப்பு, அந்த டிஸ்கிளைமர் அப்படிங்கிறத படத்துடைய தொடக்கத்திலே போட்டுறாரு. அதுக்கு ஒரு நல்ல தமிழ் வார்த்தை. இந்த படத்துடைய இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சங்க இலக்கிய காலகட்ட சொற்கள், அதற்கு பின்னாடி வந்த தமிழ் இலக்கியங்கள்ல நம்ம வழக்கொழிந்த சொற்களாக காட்டப்பட்ட ஒரு 1000 1100 சொற்களை வந்து வசனங்களாக எழுதியிருக்கிறாங்க. அந்த வசனங்களை தான் வந்து பேசுறாங்க. நீ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, தமிழ் இலக்கிய பரிச்சயம் இல்லாதவர்கள். ஏன்னா இந்த படத்துல வந்து சப்டைட்டிலே வந்து தமிழ்ல, ஒரு தமிழ் படத்துக்கு தமிழ்ல சப்டைட்டில், ரெண்டாவது ஆங்கிலத்தில் இப்போ அமேசான் பிரைம்ல ஆங்கிலத்தையும் சப்டைட்டில் வருதுங்கிறது பார்க்குறோம். ஏன்னா அந்த சொற்களை வந்து புரிந்து கொள்வதுங்கிறது ஒரு சில பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டெம்பரரியாக இருக்கவங்களுக்கு ஒரு சிரமம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் தமிழ் இலக்கியத்தோட பரிச்சயம் இருக்கிறவங்களுக்கு அந்த வசனங்கள் வந்து புரியும். ஏன்னா வசனங்கள் அவ்வளோ பிரம்மாண்டமாக எழுதியிருக்கிறாங்க. அந்த வசனங்களை நம்ம பேசிட்டே போகும்போது பார்க்கலாம். ஏன்னா இப்படியான நிறைய படத்துல வந்து ஒரு கூடுதலான விஷயங்கள் இருக்கு. அப்ப நீங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த படத்தை சொல்றேன். இந்த படம் பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, ரணதீரன் அப்படிங்கிற ஒரு பாண்டியன், அந்த ஒரு பாண்டிய மன்னன், அவனுடைய அப்பா வந்து அரிகேசரி. ஏன்னா இங்க வந்து படக்கத்துல இன்னொரு விஷயமும் பேசுறாங்க. படத்துடைய தொடக்கத்துல நீங்க உள்ள போனீங்கன்னா ஒரு முதல் விஷயமே, அரசர்கள் வந்து அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக அவங்களுக்கு நிறைய பேர்கள் தேவைப்பட்டது. அந்த பேர்கள் தான் மண், மக்கள், அறம், உரிமை அப்படின்னு தான் படம் தொடங்குது. அப்போ ஆட்சிக்கு அடிப்படையே அதிகாரம் தான். இதை வச்சுதான் படத்தையே வந்து அவங்க தொடங்குறாங்க. அப்போ இங்க மையம்ங்கிறது என்னன்னா அதிகாரம் தான் மையம் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த படம் பேசப்படுது. அப்போ அரிகேசரிங்கிற ஒரு மன்னன், அவனுடைய மகனாக இருக்கக்கூடிய ரணதீரன், இவங்க ஒரு மிகப்பெரிய தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய அரசு ஆளுமையை பரவலாக்கணவங்க. அப்போ இந்த படத்துல என்னன்னா சேரர்களும் சோழர்களும் பாண்டியரை எதிர்த்து போரிடுகிற போது அப்பாவுக்கு பின்னாடி ரணதீரன் இறங்கி அவங்கள தோற்கடிக்கிறான். அப்படி தோற்கடிச்சது மட்டும் இல்லாம இந்த ரணதீரனுக்கு பயந்து சோழர்களை போய் காட்டுக்குள்ள பதுங்கிக்கிறாங்க. சேரர்களை வந்து யவன தேசத்துக்கு நாடு கடத்துறான் பாண்டியன். இதுல வந்து யவனர்களுடைய குறிப்பெல்லாம் இதுல கொடுக்குறாங்க.
அப்போ நாடு கடத்துறான். இதற்கு உதவி செஞ்ச, சோழர்களுக்கு உதவி செஞ்ச எயினர் என்ற இனக்குழு, அது ஒரு பழங்குடி சார்ந்த இனக்குழு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாலை தேசத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அப்போ இங்கிருந்து புலம்பெயர்ந்து அங்கே போகிறாங்க. அவங்க சமூகம் வந்து வேட்டை சமூகமாக இருக்கிறது. இப்படி வந்து இந்த படத்துடைய தொடக்கத்தை வந்து அவர் கொண்டு போறார். இப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த பாண்டியனுடைய வீரம் வந்து அடையாளப்படுத்தப்படுது. இவன் வந்து பாண்டிய தேசம் மட்டும் இல்லாமல் சோழ தேசத்தையும் கைப்பற்றி தஞ்சாவூரை வந்து தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அங்கே அவன் ஆட்சியை வந்து நிறுவிக்கிட்டு இருக்கிறான். இதை வந்து என்னன்னா ஒரு ஒரு இனக்குழுல இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்து தான் கூட இருக்கிற சிறுவன்ட்ட வந்து இந்த கதையை வந்து சொல்றாரு. இதுதான் வந்து படத்துடைய தொடக்கமாக காட்டப்படுது. அப்ப இங்க என்னன்னா அந்த சிறுவன்ட்ட சொல்லும்போது சொல்றாங்க, அந்த சேர சோழர்களே பயந்த அந்த பாண்டியனுக்கு இந்த எயினர் குழுல இருந்து 25 வருஷம் கழிச்சு பிறந்த ஒருத்தன் தான் கொதி அப்படின்னு. அந்த பேரே வந்து ரொம்ப அழகான ஒரு நிறைய பேர்கள் வந்து இதை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல இந்த கொதி என்பது எப்படின்னா பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய எயினர் சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இனக்குழு தலைவனாக காட்டப்படுறான். அவன் வந்து பாண்டியனை எதிர்க்க வந்து துணிகிறான். அப்ப எதிர்க்க துணிகிறப்ப என்னன்னா அவனுக்கு முழு எண்ணமே வந்து ரணதீரனை வந்து அவனை இது பண்ணி என்னுடைய ஆட்சி அங்கே நிறுவனம், என்னுடைய மகன் வந்து அடிச்ச அந்த பாண்டிய தேசத்துல வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னு. இதுக்காகவே என்ன பண்றான், ஏற்கனவே சண்டையிட்டு தோற்கடிக்கப்பட்ட சோழர்களை தேடி காட்டுக்குள்ள பயணம் பண்றான். இது பாண்டியர்களே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு காட்டுக்குள்ள பதுங்கி இருந்த அந்த சோழர்களை தேடி போய் அவங்க கிட்ட ஆதரவு கேட்கிறான். நீங்க 20,000 வீரர்களை கொடுங்க, நான் என்னுடைய எயினர் குடியை வச்சு நான் கோட்டையை கைப்பற்றிட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புறேன், அதுக்கப்புறம் நீங்க வாங்க, ஆனா நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, நீங்க அப்படி நான் ஜெயிச்சிட்டேன்னா எங்களை சுதந்திரமாக வாழ விடுறது, எங்களுக்கு ஒரு தேசத்தை வந்து கொடுக்கறது, நாங்கள் வந்து அரசனாக வாழ்வது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் கேட்குறேன். அதுக்கு சோழர்கள் வந்து ஒரு சிறு குடிகளால் பாண்டியனை வந்து வீழ்த்தடிக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஆனால் அதையும் தாண்டி இப்போ வந்து கொதி வந்து அந்த எயினர் குழுவை வந்து சேகரித்து போகிறான். இதில் அவன் அந்த காட்டுக்குள்ளே அவன் பயணிக்கிற போது அவ்வளோ அழகாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். சின்ன சின்ன மர அசைவு, ஒரு ஒரு குளவி வந்து தேன் எடுப்பது, ஓணான் நிறைய காட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த காட்சிப்படுத்துகிற அந்த மலை, அந்த காடுகளை வந்து ஒளிப்பதிவு பண்ணது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அந்த கொதியுடைய பயணம் வந்து ரொம்ப அழகான ஒரு பயணம். ஒரு ஒரு 10 நிமிஷமாக அதை காட்டுறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் கொதி வந்து அந்த இனக்குழுவில் பேசி நம்ம வந்து அதை வந்து வீழ்த்தடிக்கணும் அப்படின்னு பண்ணுறது. இதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா தேவதாசிகள் வந்து அந்த சமூகத்தை வந்து இந்த படத்துக்கு இடையில காமிக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். பாண்டிய நாட்டில் வந்து பாதுகாப்பாக இருக்கிறோன்னு உணர்ந்த அந்த தேவதாசிகள் வந்து அங்கே இருக்கிற ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு அந்தணர் மூலமாக அரசர்கிட்ட, பாண்டிய மன்னன்ட்ட சொல்லப்பட்டு அவன் வந்து இங்கே கடத்துறாங்க. சோழர்கள் கோயிலுக்கு அவங்கள கொண்டு வர சொல்லுங்க, அப்பதான் அவங்கள நம்ம வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றான். அப்போ இடையில அந்த கூட இருக்கிற அந்தணன் கேட்குறான், எப்படி அது முடியும் அப்படின்னு. அதில் ஒரு வசனம் சொல்றாரு, இந்த அரசும் கடவுளும் நாம தானே, நம்ம நம்ம சொன்னால் எல்லாமே நடக்கும் தானே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனம் முக்கியமான வசனம். அப்போ அங்கே இருக்கிற தேவதாசிகள் வந்து அங்கே போகிறாங்க. அப்படி பயணம் பண்ணுறப்ப அந்த அதுக்கு இடையிலேயே அந்த பாண்டிய தேசத்துலேருந்து சோழ தேசத்துக்கு வந்து அவங்க பயணம் போகிறப்ப இடையில எப்படி இந்த தேவதாசிகள் சமூகம் வந்து உருவாச்சு அப்படிங்கிறத இடையில அந்த வரலாறுல அந்த வசனங்கள்லேயே சொல்லிடுறாரு. ஏன்னா ஒரு முறை வந்து பாண்டியனுடைய மகள் சூரணிக்கு உடல் முடியாமல் போயிடுது, ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்க. அப்போ பறை இசையை ஒழிக்கிறாங்க அந்த தேசத்துல. இந்த மாதிரி பாண்டியனுடைய மகளுக்கு வந்து உடல் சரியில்லை, உடல்நிலை வந்து சரியில்லாத நேரத்தில் அவங்க காப்பாற்றுறதுக்காக நீங்கள் எல்லாருமே வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து கோயிலுக்கு நீங்கள் வந்து நேர்ந்து விட்டீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு 100 பொற்காசுகள் பரிசளிக்கப்படணும் அப்படி அறிவிப்பு கொடுக்கப்படுது. இப்போ இந்த இதிலிருந்து தான் அவங்க பயணம் போகிறப்ப இந்த தேவதாசிகள் வந்து எப்படி உருவானாங்க அப்படிங்கிற வரலாறையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு சூழலை இந்த வசனங்கள்லேயே வந்துட்டு கடத்துறாரு. இதில் பெரிய நீண்ட பெரிய காட்சிகளை வைக்காம அது இந்த படத்துடைய இன்னொரு சிறப்பாக பார்க்குறோம். இப்போ இவன் இந்த இந்த கதைகளுக்குடையிலே இந்த தேவதாசிகளை கொண்டு வந்த அந்த வரலாறையும் பேசுறாருங்கிறது இங்கே முக்கியமான விஷயம். அவங்க எப்படி வந்து அரசர்களுக்குடைய இச்சைக்கு வந்து பயன்படுத்தப்படுறாங்கிறதையும் இந்த படத்துக்குள்ள வந்து கொண்டு வர்றாரு. அப்புறம் கொதி என்ன பண்ணுறான், ஆட்களை திரட்டி சோழ தேச கைப்பற்ற போகிறான். அங்கே வந்து ரணதீரன் வந்து வேற ஒரு பயணத்தில் இருக்கும்போது தாக்குறாங்க. ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் அந்த போர் காட்சிகள் இருக்கு பாருங்க, சண்டை போடுற காட்சிகள், அது ஒரு பயங்கர பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப வன்மமாகவும் இருக்குது. அவங்க அந்த கொலை செய்கிறது, கத்துறது, அந்த பின்னணி இசை பயங்கர வக்கரமாக இருக்குது. இது வந்து ஒரு படத்தில் வந்து வேற ஒரு விதமாக இது வந்து காட்சிப்படுத்துது. அப்புறம் அவன் என்ன பண்ணுறான், கோட்டையை பிடிக்கிறான், இந்த சோழ தேச கோட்டையை. அப்போ இந்த ஆக்ரோஷமான அப்போ அங்கே பாண்டியன் வந்து இப்போ எதிர்ப்பு வந்துடுது. ஏன்னா அவங்க இந்த சண்டை நடக்குது. அந்த அப்போதான் ரணதீரனை வந்து அவன் சந்திக்கிறான். ரெண்டு பேருக்குமான ஒரு இது. அதில் யவனனா இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து பாண்டியனுக்காக உயிர் தியாகம் பண்ணுற ஒரு விஷயத்தை வரலாறுல அவங்க காட்டுறாரு, பதிவு செய்கிறார். இப்போ திரும்பி வரலாறு என்பது மறுவாசிப்பு செய்யப்பட வேண்டிய ஒரு தேவையாக இருக்கிறதுங்கிறதையும் அதை நம்ம அங்கே பார்க்குறோம். அப்புறம் இவன் கோட்டையை கைப்பற்றினுடைய 1000 வீரர்கள். அப்போ அவன் ரணதீரன் சொல்கிறான், ஒரு 3 லட்சம் படை வீரர்களை கொண்ட ஒரு பெரிய தேசத்தை ஒரு 1000 வீரர்களை வைத்தே ஒருத்தன் அடித்து நகர்த்துறான்னா அவன் ஒரு பெரிய வீரனாக இருப்பான், அவனுக்கு வீர சொர்க்கத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனம்லாம் முக்கியமான வசனம். இப்போ அங்கே இருக்கிற அந்த தேவதாசையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து வச்சுக்கிறான். அந்த கொதியுடைய முழுக்கவே என்னன்னா அந்த கொதியுடைய கூட்டத்திலே ஒருத்தன் கேட்குறான், இவனுடைய அதிகாரத்தை பிடிக்கின்ற ஆசைக்காக நாம ஏன் வந்து பலியிடணும் அப்படின்னு வரக்கூடிய வசனம் முக்கியமான விஷயம். உடனே அவனை வந்து அங்கே இருக்கிற படை வீரர்களே வந்து கொலை செய்கிறாங்க. எயினர் குடிகளே வந்து கொலை செய்கிறாங்க. இவன் இப்போ பாண்டியன் என்னன்னா, சேர சோழருக்கு இந்த செய்தி பரவாமல் தடுக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியாக இருக்கக்கூடிய பெரும்பள்ளி வீரர்களை வந்து நம்ம சந்திக்கணும் அப்படின்னு. இந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, இந்த பெண்களை காட்சிப்படுத்துகிறப்ப ஒன்று தேவதாசிகள் சார்ந்த ஒரு பெண்ணாக காட்டுறது, ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த பெரும்பள்ளிங்கிற அந்த பழங்குடி இனக்குழுக்கு ஒரு தலைவியாக ஒரு பெண்ணை காட்டுவது. எயினர் குடியில் என்ன அப்படின்னா ஒரு ஒரு வீராங்கனையாக ஒரு பெண்ணை வந்து சண்டைக்கு காட்டுறதாக மூணு விதமாக இந்த பெண்கள் வந்து இந்த படத்தில் வந்து காட்டப்பட்டிருக்காங்க. ஒன்று இனக்குழு தலைவி, இங்கே ஒரு வீரர், இன்னொரு பக்கம் என்னன்னா தேவதாசியாக காட்டப்பட்டது. இந்த வெவ்வேறு சூழல்ல இந்த இதை காமிக்கிறாங்க. அப்போ பெரும்பள்ளியில வந்து உதவிக்கு அழைக்கிறான் பாண்டியன், அதாவது ரணதீரன். அப்போ அவங்க ஒரு ஒப்பந்தம் செய்கிறாங்க. அப்போ நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னா நீ என்னுடைய குலப்பெண்ணை வந்து நீ திருமணம் செய் அப்படின்னு திருமணம் செய்கிறாங்க. இப்போ அதில் பேசக்கூடக்கூடிய அந்த வசனம் வந்து முக்கியமான. அப்போ அதிகாரத்தை இச்சைக்காக எந்த நிலைமைக்கு வேணாலும் இறங்கலாம் அப்படிங்கிறது, யாரை வேணாலும் திருமணம் செய்யலாம், யாரை வேணாலும் பலியிடலாங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த பெரும்பள்ளி சமூகத்தில். அப்போ ஒரு இனக்குழு வைத்து இனக்குழுவை காலி பண்ணுறதுக்கான சூழல் வந்து இங்கே பேசப்படுது. அப்போ போருக்கு தயாராகி அப்போ ஒரு விஷயம் இது, இவன் ஆள் தூது அனுப்புகிறான், இவன் வந்து கொதி. ஆனால் இந்த சேரர்களுக்கும் சோழர்களுக்கும் இந்த செய்தி பரவ விடாமல் தடுக்கிற இந்த வேலையை இந்த பெரும்பள்ளி பழங்குடி இனம் வந்து அந்த இனக்குழுக்கள் வந்து அதை செய்கிறாங்க. இது இந்த இப்போ என்னன்னா போர் தொடங்க போது இங்கே பெரும்பள்ளி ஆட்களுடைய படைகளுடைய பாண்டியன் வந்து அந்த கோட்டைக்கு முன்னாடி நிற்கிறான். இப்போ என்னன்னா இங்கே ஒரு பெரிய படை, அங்கே ஒரு 1000 குறைவான வீரர்கள் இருக்கக்கூடிய கொதி. இதுதான். அப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இவன் தூது அனுப்புகிறான், இந்த மாதிரி நீங்கள் வந்து சரணடைகிறியா மண்டி அடைகிறியா அப்படின்னு. இல்லை இல்லை, எயினர் குலத்துக்கு அப்படி ஒரு அசிங்கம் வந்து தேவையில்லாதது, ஒன்று செய்யலாம், நானும் நிறைய உயிர் பலிகள் வராமல் இருக்கிறதுக்காக நீயும் நானும் சண்டை போடலாம் களம் அமைச்சு அப்படின்னு ஒரு களத்தில் ரெண்டு பேரும் எதிர்த்து நின்று சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதுல வந்து அவன் சொல்லுவான், ஒரு வேளை அந்த பாண்டியன் சொல்லுவான், ரணதீரன், நான் ஒரு வேளை இறந்துட்டேன்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னா, யாரை எது எயினர் குடிகளை எந்த கொலையும் செய்யாமல் எதுவுமே செய்யாமல் இந்த இடத்த விட்டு கூட இருக்கிற அந்த படைத்தலைவன்ட்ட சொல்லுவான், நீ கூட்டிகிட்டு போயிடு, அதுதான் அறம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த சண்டை நடந்து கொதி வந்து பலியாகிறான், அவனை அடித்து காலி பண்ணுறான் பாண்டியன். பின்னப்படியே அவன் சொல்கிற அந்த வசனம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த அறத்தை எப்படி மீறுறான் அப்படின்னு, நீ ஒருத்தன் கூட நம்மளை எதுக்கிறவன் இங்கே இருக்கவே கூடாது, எயினருக்குடைய தொப்புள் கொடி உறவு வரைக்கும் அதை அழிச்சிரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வந்து வந்து அறத்தை மீறக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த படத்தில் வந்து காட்டப்படுது. இதுதான் இந்த படத்துடைய மையமாக பேசப்படுது. இதுக்குள்ளே ஒரு 2 மணி நேர படமாக பேசப்படுது. போர்க்களம் சார்ந்த அந்த சண்டை காட்சிகள் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் அந்த மக்களை வந்து நிறைய வாழும் மக்கள், அவங்களுடைய பிரச்சனை, இது ஒரு உரையாடலாக கொண்டு போயிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிக்கிறோம் இந்த வரலாறு. ஏன்னா இருந்தாலும் பாகுபலியை விட, பொன்னியின் செல்வனை விட இந்த படம் வந்து மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய, விவாதிக்கப்பட வேண்டிய, ஒரு பெரிய உரையாடலுக்கு எடுத்துப்பட வேண்டிய ஒரு படமாக இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல வசனங்கள் வந்து அற்புதமான வசனங்கள், அவ்வளோ அழகா உரையாடல்கள், நல்ல தமிழ்ல வசனங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த வசனங்கள் வந்து எப்படி அடிப்படையாக அமையுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதுல இன்னொன்று என்னன்னா, அதிகாரத்துல அவங்க வசனம் சொல்றாரு, பெருங்குடிகளுக்கு இடையிலே நிகழக்கூடிய போர் என்பது சிறு குடிகளை அழித்துவிடும், யதார்த்தம். அப்புறம் ஒரு இடத்துல சொல்றாரு, காமம் தான் நாம் இளமைக்கு காரணம்னு சொல்லக்கூடிய வசனம். அப்புறம் என்னுடைய மகன் ஒரு நாள் அரசனாக பிறப்பான். அதே மாதிரி என் பெற்றோரிடம் நம் கேட்கும் கேள்விகளை என் பிள்ளைகள் வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிற வசனம். அப்புறம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வரும், நீ அந்தணர்னு சொல்றீங்களே, கையில காப்பு, முறுக்கேறிய தசை, அப்புறம் வந்து வீரத்தழும்பு இருக்கே எப்படின்னு கேட்பான். அப்போ அவன் சொல்லுவான், அந்த கொதி வந்து ஒரு பிராமணன் பூணூல் போட்டுட்டு அந்த உள்ள வேவு பார்க்க வருவான். அப்போ சொல்லுவான், நாங்கள் வந்து சேர அந்தணர்கள், பரசுராமருடைய வழி வந்தவர்கள் அப்படின்னு அவன் சொல்லக்கூடிய அந்த வசனம். அதுவும் அந்த தேவதாசியை வந்து கொதி வந்து தன் கைவசம் எடுத்த பின்னாடி அந்த ரெண்டு பேருக்கு உடையாள், அற்புதமான உரையாடல். ஏன்னா தேவதாசி இவன் போர் நடக்கும்போது என்ன பண்ணுவான், எல்லா ஆண்களுமே இச்சைக்காக தான் எங்களை பயன்படுத்திக்க போறாங்க அப்படின்ட்டு நான் கண்ணனை தேடி போறேன், கண்ணன்ட்டே போறேன் அப்படின்னு அது ஒரு இடத்துல சொல்லுவான். என்னுடைய இசை நிற்கிற போது உன்னுடைய நீ மரணம் வந்து உனக்கு நீ தழுவுப்படுவாய் அப்படின்னு சொல்ற இடம். அந்த தேவதாசி அந்த குளத்துல இறங்கி தன்னுடைய உயிரை நீக்கிற விஷயம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பதிவாக நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து ஒரு இடத்துல சொல்லுவா, அவர் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப அந்த கொதி வந்து தேவதாசியை கைப்பற்ற முடியாது. அந்த வசனம் ரொம்ப அற்புதம். பெண்ணும் இசையை வந்து ஆணுடைய வந்து விருப்பங்கள் அது அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகார சரத்தை, ஆடவர் இச்சைக்கு ஏன் என் போன்ற பொது உயிர்கள் வந்து பலியாகப்படணும் அப்படின்னு அந்த தேவதாசி கேட்குற இடம் வந்து முக்கியமான இடமாக நம்ம பார்க்குறோம். இன்னொரு இடத்துல அந்த பாண்டியன் அந்த பெரும்பள்ளி இனக்குழுவிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது அவள் கேட்பா. ரெண்டு பேர் பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு அந்த திருமணம் முடிஞ்ச இரவுல. அப்போ ரொம்ப அது முக்கியமான விஷயமாக இருக்கும். என் மேலே உனக்கு நேசமே கிடையாதா அப்படின்னு கேட்பான். உடனே அந்த பாண்டியன் சொல்லுவான், ரணதீரன் வந்து உன் மேலே எனக்கு அதிகாரம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவான். அப்போ அதிகாரமும் பலமும் சேர்க்கிற இடத்துல உன் போன்ற சின்ன உயிருக்கு வந்து எந்த மதிப்பு இருக்காது. அதே மாதிரி போருடைய தழும்புகள் வந்து காதலை விரும்புவதில்லை அப்படிங்கிற விஷயம். ஏன்னா நீ அடங்குனாதான் உன்னுடைய குடி பாதுகாக்கப்படும், உன்னுடைய குடி பாதுகாக்கப்பட்டால் உனக்கு ஒரு இனக்குழு தலைவி இருப்பாள் அப்படின்னு சொல்ற இடம். அதே மாதிரி இசையை காட்டிலும் இச்சைக்கு பலம் அதிகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ யாருடைய இச்சைக்கு யார் பலியாகுவது இப்படிங்கிற ஒரு வசனம். அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்லுவான், ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமான, நீ உயர்ந்தவனா இருக்க நான் சேர்ந்தேன்னா நானும் உனக்கு சேர்ந்து உயர்ந்தவன் ஆயிடுவேன் அப்படிங்கிற இடம். கடைசி அந்த படம் முடிகிறப்ப ஒரு வசனம் வரும், ரொம்ப ரொம்ப முக்கியமான உரையாடலாக பார்க்குறோம். எல்லா மன்னர்களும் அதிகாரத்துக்காக பயந்தாங்க. ஏன்னா அதிகாரம் மட்டுமே இந்த உலகத்துல நிலையானது, அரசர்களோ அரசுகளோ வந்து நிலையானது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மிக முக்கியமான வசனமாக பார்க்குறோம். திரும்பி படத்துடைய முடிவுல இப்போ கொதி இறந்துட்டானுங்கிறதுக்கு போர் முடிவு கிடையாது, ஓகேவா? எல்லா போர்களுமே அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஒரு தனி மனித இச்சைக்காக நடத்தப்படுவது அப்படிங்கிற சொல்ற இடம் முக்கிய முக்கிய இடம். இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த இனக்குழு சமூகத்துல இங்க இருக்கக்கூடிய பேரரசு சமூகத்துல போருக்கு முன்னாடி பலியிடக்கூடிய அந்த சடங்கு முறைகளை வந்து அதுல ஒரு இனக்குழுல ஒரு பூசாரியாக குரு சோமசுந்தரம் நடிச்சிருப்பார், முக்கியமா இருக்கும். அதுல பேசுற அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய பாடல்களை சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆடை பலியிடுவது, ஆடை வந்து பலியிடுறது போருக்கு முன்னாடி, அப்புறம் எருமை மாடை பலியிடுறது, அப்புறம் வந்து மனிதனை பலியிடுவதுங்கிறது ரொம்ப அது அந்த காட்சியே ஒரு விகாரமா இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு காட்சியாக இருக்கும். இந்த ரத்தத்தை அவன் சாப்பிட்றது, தலையை குனிஞ்சு வெட்டுப்படுறது, அவனுடைய தாய் உட்காந்து அழுதுட்டு இருப்பாள், அந்த காட்சியும் அதில் காமிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான. அதே மாதிரி நவகண்டம் பலியிடுதலை காட்டுறது. அதாவதுன்னா தானே வந்து அரசன் பாண்டியன் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க நடனமாடி வாளை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கீறிக்கிட்டு கடைசியில் கழுத்து அறுத்துட்டு இறந்து போகிறது வந்து போருக்கு முன்னாடி பலியிடக்கூடிய ஒரு சடங்கு முறைமையை காட்டக்கூடியதாக இருக்கிற விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா படத்தை இன்னொரு விஷயம், எப்படி படம் தொடங்குச்சோ அதே மாதிரி படத்துடைய வசனத்தையும் சரியாக முடிச்சிருப்பாங்க. ஏன்னா அரசர்களுக்கு வந்து அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக நிறைய பேர்கள் தேவைப்பட்டது. அதில் ஒன்று தான் மண், மக்கள், அறம், உரிமை. அப்போ ஆட்சிக்கு அடிப்படை அதிகாரம் மட்டுமே அப்படின்னு முடிக்குது. இனிமே இப்போ வந்து இனக்குழு போர் முடிஞ்சிருச்சு, இனி பேரரசுடைய போர்கள் தொடக்கம் அப்படின்னு பேசுவதாக இந்த படம் வந்து முடியுது. நான் கண்டிப்பாக பாருங்க. அதிகாரம்ங்கிற ஒரு கருத்தியலை வந்து விவாதத்துக்கு உட்படுத்திய ஒரு படமாக நம்ம இதை பார்க்குறோம். பேரரசுக்கும் இனக்குழுக்கும் நடந்த போரில் வந்து பேரரசை வெற்றி பெறுவது, அதுக்கப்புறம் பேரரசுகள் சண்டையிடுவது, இதுக்கப்புறம் தான் முதலாளித்துவம் சார்ந்த ஒரு சமூகம் உருவாகிறதுங்கிறதையும் நம்ம இயக்கவியல் சார்ந்து நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. முக்கியமாக இந்த மாதிரி படங்கள் தான் நமக்கு நிறைய கேள்விகளை எழுப்பும். யாருடைய அதிகாரத்துக்காக யார் பலியாகுவது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க வரலாறு நெடுக பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வரலாறே மீள் வாசிப்பு மறுவாசிப்பு செய்யப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம்னு தெரியும். ஏன்னா வரலாறு என்பது வேர்லிருந்து உருவாகிற விஷயமாக பார்க்குறோம். ஒரு இலையோடைய நுனியில் இருக்கக்கூடிய விஷயத்துல இருந்தா வேர் வரைக்கும் பார்க்கறது கிடையாது. ஏன்னா நுனியில இருக்க விஷயத்தை மட்டுமே வச்சு நம்ம வரலாறை நம்பிட்டு இருக்கிறோம்.
நம்ம படுத்தப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த சிக்கலை வந்து ஒரு விவாதத்துக்கு உட்படுத்திய படமாக நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் இப்படியான படங்களை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா அப்போ தான் டிஸ்கஷனுக்கு வரும். வரலாறு என்பது என்ன, அரசு என்பது என்ன, அரசுடைய மையம் என்ன, அதிகாரத்துடைய உச்சம் என்ன, அதிகாரத்தில் யாரெல்லாம் பலியிடப்படுறாங்க, ஒரு தனி மனித அதிகார இச்சைக்காக எவ்வளவு குடிகள் வந்து பலியிடப்பட்டாங்கிற பல விஷயங்கள் இருக்குது. இது நம்ம சங்க இலக்கியத்தில் திரும்ப மறுவாசிப்பு செய்யப்படுகிற போது இந்த போருடைய அழிவு, போருடைய உச்சம், இதில் நடந்த இனக்குழு வேளிர்கள், மற்ற குடிகள், அப்புறம் அங்கே பேரரசு சார்ந்த பேரரசுக்கு உதவி செய்த பல குடிகள் அழிக்கப்படல், இது எல்லாமே ஒரு பெரிய விவாதம் செய்ய வேண்டிய தேவையாக இருக்குது. யாத்திசை படம் பாருங்க. தேட்டரில் இப்போ ஓடலை அப்படின்னா அமேசான் பிரைமில் அந்த படம் வந்து கிடைக்குது. இதனோட சேர்த்து தமிழ்ல வந்து இன்னும் பேசப்பட வேண்டிய விஷயங்கள், இலக்கியம் சார்ந்து எவ்வளோ விஷயம் அப்படிங்கிறதையும் தரணி ராஜேந்திரன் ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறாரு. நல்ல மேக்கிங், அற்புதமான மேக்கிங், நல்ல உருவாக்கம் இந்த படம். இப்படியான நல்ல படங்களும் விவாதிக்க வேண்டிய தேவையான வரலாற்று சார்ந்த வரலாற்றை விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய படங்களும் பண்ண வேண்டியிருக்கு. வரலாறை மறுவாசிப்பு செய்யுங்க. இன்னைக்கு வரலாறு வந்து தேடி தேடி படிக்கப்பட வேண்டியதும், உண்மையான வரலாறு இன்னைக்கு சமகால மக்களுக்கு சொல்லப்பட வேண்டியதும் தேவையாக இருக்கிறது. யாத்திசைக்கு பாராட்டுகள். அடுத்து ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.